தமிழக முதல்வர் மாற்றுத்திறனாளிகளின் 10 அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், இல்லையெனில் எங்களை அழைத்து பேச வேண்டும். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு கல்வித்துறை அலுவலக பணியாளர்கள் மற்றும் 2% பட்டதாரி ஆசிரியர் முதுகலை ஆசிரியர் சங்கம் இணைந்து நடத்திய மாற்றுத்திறனாளிகளின் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர் சங்க மாநில தலைவர் கருப்பையா, மாநில செயலாளர் பொம் லட்சுமி, மாநில பொருளாளர் வடிவேலன் மற்றும் தமிழ்நாடு கல்வித்துறை அலுவலக பணியாளர்கள் மற்றும் 2% பட்டதாரி ஆசிரியர் முதுகலை ஆசிரியர் சங்க மாநில தலைவர் ஜெயரத்னகாந்தி ஆகியோர் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் தமிழக அரசுக்கு தங்களின் வாழ்வாதார பிரச்சனைகளை கோரிக்கைகளாக முன்வைத்து பேசினார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர் சங்க மாநில தலைவர் கருப்பையா மற்றும் தமிழ்நாடு கல்வித்துறை அலுவலக பணியாளர்கள் மற்றும் 2% பட்டதாரி ஆசிரியர் முதுகலை ஆசிரியர் சங்க மாநில தலைவர் ஜெயரத்னகாந்தி ஆகியோர் கூட்டாக பேசினார்கள். மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வில் 4% இடஒதுக்கீடு மற்றும் அரசாணை வெளியிட வேண்டும். அமைச்சு பணியாளர்களுக்கு பதவி உயர்வில் 2% விழுக்காட்டில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 1060 பணியிடங்களும் முதுகலை ஆசிரியர்களுக்கு 361 பணியிடங்களும் வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாணை எண் 151 படி அனைத்து துறை மதிப்பூதியம், பகுதி நேர ஊதியம், சிறப்பு காலமுறை ஊதியம், தொகுப்பூதியம், தினக்கூலி பெறும் மாற்றுத்திறனாளி அரசு பணியாளர்கள் நிரந்தர காலமுறை ஊதியத்திற்கு மாற்றி அமைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும். பார்வையற்ற 500 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் பேராசிரியர்களுக்கு 300 பணியிடங்களும் தற்காலிக மாற்றுத்திறனாளி பேராசிரியர்களை கொண்டு பணி நிரந்தரம் செய்து தருவதோடு 82 பார்வையற்ற இடைநிலை ஆசிரியர்களை பட்டதாரி ஆசிரியராக பதவி உயர்வு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கு மாத ஓய்வூதியம் OAP 1500 ரூபாயிலிருந்து 6000ஆக உயர்த்தி வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மாற்றுத்திறனாளிகளுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்களுக்கு பழைய வருமான வரி திட்டத்தில் உள்ள சலுகைகளை புதிய வருமான வரி திட்டத்தில் சேர்க்கவும், மேலும் மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்களுக்கு வருமான வரி சலுகைகளை 4 மடங்காக உயர்த்தவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களின் இந்த 10 அம்ச கோரிக்கையை தமிழக முதல்வர் நிறைவேற்றுவார் என்று நம்புகிறோம். இல்லை என்றால் எங்களை நேரில் அழைத்து பேச வேண்டும். அதையும் அவர்கள் செய்யவில்லை என்றால் தமிழக முதல்வரின் தகப்பனார் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் நினைவிடத்தில் போராட்டம் தொடரும் என்பதை இந்த உண்ணாவிரதத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தனர். இதில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆண்கள், பெண்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர் சங்கமும் தமிழ்நாடு கல்வித்துறை அரசு அலுவலர் 2 விழுக்காடு பட்டதாரி ஆசிரியர் மற்றும் முதுகலை ஆசிரியரும் இணைந்து நடத்தும் மாபெரும் பத்தம்ச உண்ணாவிரத போராட்டத்தை இன்று காலை முதல் 5 மணி வரை சிறப்பாக இன்று இங்கே சென்னை ராஜரத்ன ஸ்டேடியத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பத்தம்ச கோரிக்கையின் மூலமாக முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், நேரடியாக அவர்களை நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களுடைய இரு சங்கத்தையும் அழைத்து அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பத்தம்ச கோரிக்கையும் அவர்கள் தீர்த்து வைக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு குறைகள் இருக்கின்றன. மாற்றுத்திறனாளிகளுடைய துறை அமைச்சராக கூடிய முதல்வர் அவர்கள் இன்னும் ஓராண்டு மட்டுமே நிலுவை இருக்கிறது. இன்னும் ஒரு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடக்க இருக்கிறது. அடுத்த சட்டப்பேரவை அது எதுவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாது. ஆகவே வரக்கூடிய சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய சட்டப்பேரவை கூட்டத்தொடராக இருக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களை இந்த இரண்டு கூட்டமைப்பு சங்கங்கள் சார்பாகவும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கக்கூடிய அத்துணை தமிழ்நாடு பொது நூலகத்துறை மற்றும் தமிழ்நாடு பணியாளர் அரசு துறை அனைத்து சங்கங்கள் சார்பாகவும் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். முதல்வர் அவர்களை நேரடியாக பார்ப்பதுதான் இந்த உண்ணாவிரதத்தினுடைய நோக்கம். சங்கத்தின் மூலமாகவும் இந்த கூட்டமைப்பின் சார்பாகவும் நாங்கள் இந்த உண்ணாவிரத்தின் மூலமாக முதல்வர்களை வலியுறுத்தி வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து எங்களுடைய கோரிக்கையை தீருங்கள். இல்லையென்றால் உங்களுடைய தகப்பனார் கருணாநிதி அவர்களுடைய சமாதியில் சென்று தான் நீதி கேட்க அடுத்த கட்ட போராட்டம் ஆயத்தமாக இருக்கிறது என்பதை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில தலைவர் கருப்பையா, மாநில தலைவர் ஜெயரத்ன காந்தி.
தமிழ்நாடு கல்வித்துறை அலுவலக பணியாளர் மற்றும் 2% பட்டதாரி ஆசிரியர் முதுகலை ஆசிரியர் சங்கத்தின் மாநில தலைவர் இரா ஜெயரத்னகாந்தி பேசுகிறேன். நமது தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இந்தியாவிலே முதன்மை மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்லிட்டு இருக்காரு. எதுல முதன்மையான மாநிலம் தெரியல. எங்க துறையே வந்து பின்தங்கி தான் இருக்குது. ஏன்னா மத்திய அரசு வந்து கடந்த 28/12/2023 அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% பதவியில் 4% இடஒதுக்கீடு வழங்கி அரசாணை பிறப்பித்து அது வந்து மத்திய அரசு ஊழியர்கள் வந்து பலனடைஞ்சிட்டு வர்றாங்க. ஒரே மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மத்திய அரசு ஊழியர்கள் வந்து பதவியில் இடஒதுக்கீடு பலன் பெறுறாங்க. ஆனா மாநில அரசு ஊழியர்களை நாங்க பலன் பெறவில்லை. இதை பின்பற்றி கர்நாடக அரசும் கேரள அரசும் ஆந்திர அரசும் வந்து மாற்றுத்திறனாளிக்கு 4% பதவியில் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஆனா நமது தமிழக அரசு வந்து நாங்க பல்வேறு கட்ட போராட்டங்களை வந்து நடத்திருக்கோம். நானும் கருப்பையா அவர்களும் போய் அரசு முதன்மை செயலாளர் பள்ளிக்கல்வித்துறை பார்க்கறது, அரசு முதன்மை செயலாளர் மாற்றுத்திறனாளி அவர்களை பார்க்கறது, மாற்றுத்திறனாளி நல இயக்குநரை பார்க்கறது, இந்த இப்போ வந்துரு, அடுத்த வாரம் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவங்க கடந்த இன்று 2 வருஷமா ஏமாற்றும் அந்த எங்களை வந்து எப்படி ஏமாற்றி அந்த கோரிக்கையிலிருந்து விடுபடுறது அப்படின்றத மட்டும்தான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. எனவே இனி வரும் காலங்களில் எங்களை ஏமாற்றாம உடனே வந்து மாற்றுத்திறனாளிக்கான ஒரு பதவி ஒரு 4% இடஒதுக்கீடு உடனே அளிக்கணும். ஆனா மற்ற மாநிலங்கள் அமல்படுத்திய நிலையில நம்ம மாநிலம் வந்து பின்தங்கி உள்ளது என்பதை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது வந்து சமூக நீதி என்று சொல்லி நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எதுல சமூக நீதி? பள்ளிக்கல்வித்துறையில ஆசிரியராக பணிபுரிகிறவங்க 83 மதிப்பெண்கள் பெற்றவங்க பட்டதாரி ஆசிரியராக இருக்காங்க. ஆனா 103 மதிப்பெண்கள் பெற்ற இளநிலை உதவியாளர்கள் வந்து இளநிலை உதவியாளராக இருக்காங்க. ஆனா இவங்களுக்கான சமூக நீதி எங்க இருக்கு? 20 மதிப்பெண் அதிகம் கூடுதலாக பெற்ற இளநிலை உதவியாளர்கள் அமைச்சு பணியாளராக இருக்காங்க. 83 மதிப்பெண்கள் பெற்றவங்க பட்டதாரி ஆசிரியராக இருக்காங்க. இந்த அவல நிலையை வந்து உடனே சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லி நினைச்சாருன்னா உடனடியாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் முக்கியமான இந்த கோரிக்கையை வந்து கலைஞ்சு உடனடியாக பள்ளிக்கல்வித்துறை இயக்குநருக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு போராட்டத்தின் வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. இரா ஜெயரத்னம் வந்து மாநில தலைவர், தமிழ்நாடு கல்வித்துறை அலுவலக பணியாளர் மற்றும் 2% பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் மாநில தலைவர்.